வணக்கம், உங்கள் Mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஏற்றக்கூடிய ஒரு விளக்கு, அதில் வந்து நம்ம போடக்கூடிய நெய் விளக்கு, அதில் போடக்கூடிய ஒரு திரி, அந்தி மந்தாரை திரி. நம்ம வந்து நாட்டு மருந்து கடையிலையோ அந்தி மந்தாரை விதை கிடைச்சாலும் சரி, அதை பொடியாக்கி ஒரு வெள்ளை துணியில் அதை போட்டுக்கோங்க. ஒரு வேளை பூ கிடைக்கலனா சரிங்களா, அந்தி மந்தாரை பூ கிடைக்கலனா விதை கிடைத்தாலும் சரி பூ கிடைக்கும். ஏன்னா நர்சரியில் அந்தி மந்தாரை செடின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. வீட்டில் வர வச்சு அந்த பூ வந்தோடனே நம்ம என்ன பண்ணுறோம், இல்லைன்னா அந்த அந்த செடியாகவே வாங்கிட்டு பூவோடு வாங்கிட்டு வந்து செய்யலாம். எமர்ஜென்சின்னா வெள்ளை துணி, அதில் அந்த பூவை வச்சு திரியாக்கி காய வச்சுருங்க. திரியா திரியில் பார்த்திங்கன்னா உள்ளார அந்த பூ இருக்கணும். நல்லா முறுக்கி காய வச்சுட்டிங்கன்னா திரியாக்கிடலாம். அதை எப்போ பண்ண இரவில் போட வேண்டும். இப்போ என்ன பண்ணுறோம், ஹாலில் இருக்கு இல்லையா, ஹாலில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டீங்க, தூங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் எரிஞ்சாலே போதுமான விஷயம். எல்லாம் தூங்க போயிட்டாங்க அந்த ஹாலில். அதுக்கப்புறம் நீங்கள் அணைச்சிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் தனியாக போய் தூங்குங்க. ஏன்னா அது வீட்டில் எரிய விட்டுட்டு நம்ம எலி எலி ஏதாவது போச்சுனாக்கா வீடு ஏதாவது சோஃபாவில் எதுவும் பற்றிக்க போகுது. எரிஞ்சு முடித்தோடனே ஒரு ஆஃப் அன் ஹவர் எரிஞ்சோடனே நம்ம அதை குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம தூங்கலாம். அப்போ இரவில் நம்ம எப்போல்லாம் போடலாம்னா உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் பண்ணுங்கள். அந்தி மந்தாரை பூவோடைய திரியாக்கிக்கணும். பூவை உள்ளே வச்சு திரியாக்கணும். இல்லை பூ கிடைக்கலன்னா விதை, விதையை பொடியாக்கி அந்த துணியில் வச்சு திரித்து துருட்டி காய வச்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். போடக்கூடிய நெய் விளக்கில் போடணும், அவ்வளோதான், சிம்பிள். இரவில் தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எதிரிகள் வைக்கக்கூடிய சூனிய பிரச்சனைகள், சூழ்ச்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ஆட்கொள்ளும். ஸோ அப்போ நான் எல்லோரும் தூங்கிடுறோம், எல்லோரும் போகிறாங்க, நீங்கள் மட்டும் எழுந்திரிச்சுக்கோங்க. யாராவது தூங்க போடுறவங்க நடு ஹாலில் வந்து என்ன பண்ணிங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றுங்க. வெண்ணெயிலையும் போடலாம், நெய்லையும் போடலாம். திரி வந்து நம்ம செய்கிறது அந்தி மந்தாரை. ஸோ அந்தி மந்தாரை கிடைக்கல அப்படின்னீங்கனாக்கா கண்டிப்பாக ஒரு வேளை கிடைக்கவே இல்லை அப்படின்னா செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ யூஸ் பண்ணிக்கலாம், ஆல்டர்னேட்டிவ். கிடைக்கலனா மட்டும் அந்தி மந்தாரைக்கு தான் நல்ல பவர். கிடைக்கலன்னா நம்ம அதே துணியில் செம்பருத்தி பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை உள்ளே வச்சு சுருட்டி திரியாக்கிக்கோங்க. இப்படி நம்ம ஆல்டர்னேட்டிவ் தான் செம்பருத்தி பூ சொல்கிறேன். மற்றபடி கிடைக்கும் கண்டிப்பாக அந்தி மந்தாரை பூ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அந்த விதை. இல்லையா உங்கள் நர்சரியில் போனீங்கன்னா அந்த செடியாகவே பூவோடய பூத்திருக்கும், வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் வச்சுருந்தாலே நல்லது. அந்தி மந்தாரை பூ வீட்டில் இருந்தீங்கன்னா வீட்டில் துரோகம் செய்ய முடியாது, அங்கே எதிரிகள் சூழ்ச்சி வேலை செய்யாது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி அந்த பூவுக்கு உண்டு. அந்த பூவை தான் என்ன பண்ணுறோம், துணியில் வச்சு திரி திரியாக்கி காய வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், வெண்ணெய் இல்லைன்னா நெய்யில் விளக்கு போடுறோம். எப்பேற்பட்ட எதிரியின் சூழ்ச்சியும் பட்டென்று பட்டென்று விடுபடும்.
சட்டென்று சக்திகள் உள்ளே வரும். நல்ல சக்தி உள்ளே வந்தாலே எல்லாமே வளமாக நலமாக பலமாக சூழ்ச்சிகள் விரண்டோட எல்லா சக்திகளும் புரண்டோட வீட்டுக்கு வந்துடும், எல்லா நல்ல சக்திகளும். அப்போ இந்த விளக்கு வீட்டில் ஒரு ஆஃப் அன் ஹவர் நைட்டு எரிஞ்சால் போதும். நீங்கள் பாட்டு கொளுத்தி வச்சு தூங்கிடாதீங்க. இந்த எலி இருக்கிற வீட்டில் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை போய் அந்த விளக்குக்கு எடுக்கும். எடுத்துகிட்டு என்ன பண்ணும், அது பாட்டுக்கு ஓடி விளையாண்டுச்சுனாக்கா ஏதாவது பற்ற வச்சிட போகுது. எரிய விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் குளிர விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் தூங்குங்க. இப்படி இரவில் இந்த விளக்கை நம்ம ஏற்றிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா துன்பம் போகும். நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், காரிய சித்தி தடைகள் இருந்தாலும் விலகும். நமக்கு நீண்ட நாள் தடை, நீண்ட நாள் எதிரி, எதிரியின் நோக்கு, அதான் எதிரியோட பார்வை எல்லாமே சீர் செய்துவிடும். சீர்கெட்டு கிடக்கக்கூடிய வீடு சீராகிவிடும், அகசீராகிவிடும். அசந்து நம்ம அழகாக நிம்மதியாக தூங்கலாம். நம்ம பயம் இருந்துச்சுன்னா எதிரிகள்னா எப்படி தூங்குவீங்க? அவன் இது பண்ணிடுவானோ, இது அது பண்ணிட்டாங்களோ, எல்லாமே நமக்கு அதிர்வலைகளை உண்டு பண்ணாலே நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அதை அதிர்ந்து அதிர்வலைகளாக வீட்டுக்குள்ளே இருக்கும், நமக்கு தெரியாது. இந்த விளக்கு எந்த ரூமில் வேணாலும் எத்தனை ரூமில் வேணாலும் போடுங்க. ஹாலில் போட்டால் ஓகே. ஒருவேளை எனக்கு வீடு பெருசுனா ஒவ்வொரு ஹாலில் கூட ஏற்றலாம். ஸோ ஏற்றிட்டு கண்டிப்பாக குளிர வச்சுட்டு போய் தூங்குங்க. நைட்டு ஃபுல்லாக எரி, ஏன்னா நைட் எரிய வைக்கிறதுனால நம்ம எரிய வச்சுட்டு போக வேண்டாம். அதனால தான் இந்த ஸோ அந்தி மந்தாரை விளக்கு உங்களுடைய எல்லா துன்பங்களையும் போக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.